Indian Information Technology Intermediary Guidelines and Digital Ethical Code Rule 2021 Act. அதாவது YouTube இருந்து annual remind about YouTube terms of service community guidelines and privacy policy அப்படின்ற ஒரு மெயில் உங்களுக்கு வந்திருக்கா? அப்ப இந்த வீடியோ முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னை பத்தி நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆக்சுவலி நான் 8 வருஷமா நான் YouTube-ல இருக்கிறேன். அப்ப 8 வருஷமா 59 சப்ஸ்கிரைபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. 8 வருஷமா ஒரு 20 சேனல் அப்படின்றத ஆரம்பிச்சிருந்தேன். 20 சேனலும், அதாவது நீங்க இந்த செட்டிங்ஸை மாத்தினாலே போதுங்க, உங்க YouTube அள்ளுங்க, வருமானம் அள்ளும், வியூஸ் அள்ளும் அப்படின்னு சொன்னவனுங்க பேச்செல்லாம் கேட்டு நான் ஆரம்பிச்சு அந்த 20 சேனலும் போயிடுச்சு. அதாவது க்ளோஸ் ஆயிடுச்சு, அதை ரன் பண்ண முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் YouTube-ல கத்துக்கிட்ட விஷயத்த ஒரு 3 வருஷமா நான் YouTube-ல கத்துக்கிட்ட விஷயத்த அப்படியே இன்புட்டா உள்ள போட்டு நான் வந்துட்டு YouTube help சென்டர்ல கேட்டு அதுக்கப்புறம் நான் YouTube channel அப்படின்றத ஆரம்பிச்சு அதுல ஒரு 6 சேனல் அப்படின்றது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குது. 6 சேனல் ரெவன்யூ அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு. நான் நினைச்சிருந்தா அந்த 6 சேனலுமே இந்த சேனலை பத்தி சொல்லியிருந்தேன்னா ஒரு 1000 பேர் சப்ஸ்கிரைப் வந்திருப்பாங்க, சீக்கிரமா மானிட்டேஷன் எனேபிள் ஆயிருக்கும். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு YouTube channel ஆரம்பிச்சா நார்மலா இருக்கக்கூடிய எப்படி க்ரோத் ஆவாங்களோ அப்படி க்ரோத் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்க கூட சேர்ந்து டிராவல் பண்றேன். நீங்களும் இந்த சேனல் கூட சேர்ந்து டிராவல் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சேனலும் அதாவது சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாயிட்டு, வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாயிட்டு, மானிட்டேஷன் எனேபிள் ஆகி உங்களாலே வருமானம் ஈட்ட முடியும். இது எதுக்கு பெருமைக்காக சொல்றேன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க யோசிக்கலாம், என்னடா 59 சப்ஸ்கிரைபர் வச்சு இவன் ஒரு கண்டென்ட் YouTube-ஐ பத்தி பேசி இவன் ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி வருமானம் சம்பாதிக்கலாம்னு பார்க்கலானே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். பட் அப்படி கிடையாதுன்னு நான் சொல்றேன் நான். ஏன்னா யூடியூப்க்குன்னு தனியாக கோர்ஸ் கிடையாதுங்க. YouTube அப்படின்றதுல அனுபவ ரீதியாக தான் கற்றுக்க முடியும். அந்த அனுபவம் எனக்கு 8 வருஷமா இருக்குது. 20 சேனல் காலியானது, 6 சேனல் சக்சஸ்ஃபுல்லா போனது அப்படின்றதுக்கான அனுபவம் இருக்கு. அதை தான் சொல்றேன். சரி, ஓகே. இப்போ YouTube அப்படின்றது என்ன, எதுக்காக இந்த மெயிலை எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஸோ ரொம்ப எளிய முறையில ரொம்ப சுருக்கமா ரொம்ப தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்ப நம்ம தெருவில் நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஒருத்தரை வந்துட்டு பானவரே திட்டுறோம், அசிங்க அசிங்கமா திட்டுறோம், ரொம்ப கேவலமா திட்டுறோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அவர் உங்கள்கிட்ட சண்டைக்கு வரலாம். இன்னும் ஒரு படி மேல போயிட்டு அவர் என்ன பண்ணுவார்னா, போய் அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துருவாரு. சட்டம் என்ன செய்யும்னா, ஒரு தனி நபரை நீ எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் வந்து வசைப்பாடுன அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவாங்க. அப்போ ஒருத்தரை நான் தெருவுல காயப்படுத்தணும் அப்படின்ற பட்சத்துல அதுலயும் எனக்கு இது போன்ற வந்துட்டு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நான் ஒரு தெருவுல என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதோ, ஒரு ஊர்ல நான் என்னென்ன விஷயங்கள், ஒரு உலகத்துல ஒரு பூமியில நான் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதோ அதை எதுவுமே வந்துட்டு நான் யூடியூப்லயும் செய்யக்கூடாது. நான் வந்துட்டு தேவையில்லாதவங்களை திட்டுறது, தேவையில்லாதவங்க அசிங்கப்படுத்துறது, தப்பான விஷயத்த சொல்றது, இது நான் நடந்திருக்கவே நடந்திருக்காது, நடக்கவும் நடக்காது. அதை வந்துட்டு யூடியூப்ல சொல்றது, இதெல்லாம் பண்ணா இப்படிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்லிட்டு சுத்திட்டு இருப்பாங்க பாருங்க.
அது கூட பெரிய ஹார்ம்ஃபுல் அப்படின்றது கிடையாது. ஹார்ம்ஃபுல்லான விஷயங்கள் அப்படின்றத நான் YouTubeல பேசக்கூடாது, YouTubeல அதை காமிக்கவும் கூடாது அப்படின்றது தான் ரூல்ஸ். அதனால தான் நம்மளுடைய இந்தியன் ஆக்ட் படி, அதாவது 2021 ஆக்ட் படி வந்துட்டு ஸோ இதை வந்து நமக்காக சொல்லியிருக்காங்க. இது என்ன புதுசாக வந்திருக்குதா, நான் YouTubeக்குள்ள கால் எடுத்து வைக்கக்கூடாதா, அதெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ஒவ்வொரு வருடமும் பாலிசி அப்டேட்டிங் அப்படின்றது நடக்கும். அதுதான் இப்பயும் நடந்திருக்கு. சரி, நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி சேனல் வச்சிருக்கிறீங்க, ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் பண்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு ஒரு ஆப் ரிவ்யூ, லோன் ஆப்பா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நீங்க ஏதாவது ஒரு ஹெல்த்துக்கு ஏதாவது சொல்றீங்க அப்படின்ற பட்சத்துல ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை பத்தி பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க படிச்சிருக்கீங்க, அதுக்கு நீங்க ரிஜிஸ்டர்டு தான் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் அதே போல ரிஜிஸ்டர்ட்னாலும் நீங்க நான் I am the registered person அப்படின்றது நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கணும், டிஸ்கிளைமர்லயும் கொடுக்கணும். அப்ப நான் ரிஜிஸ்டர்ட் பர்சன்லாம் கிடையாது அப்படின்ற பட்சத்திலையும் நீங்க உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்லயும் அதை கொடுக்கணும். I am not a registered person அப்படின்றதையும் நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடணும். எந்த கண்டென்ட் ரிலேட்டடா நீங்க பேசுறீங்களோ அதுக்கான ரிஜிஸ்டர்ட் பர்சன், ஆத்தரைடு பர்சன் அப்படின்றது நான் கிடையாதுங்க, என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்றத நீங்க தெளிவா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோ டைட்டில், அதாவது ஸ்டார்டிங்லையும் இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நீங்க சொல்லிடணும். இதுதான் அது. இது வழக்கம் போல இருந்துகிட்டு தாங்க இருக்குது. இது காலங்காலமா இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான். இன்னைக்கு மட்டும்தான் இது வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதனால இதை பார்த்து பயப்படணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிள் தாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து டிஸ்க்ளைமர் அப்படின்றத கொடுத்துருங்க. இது வரைக்கும் நீங்க போடல அப்படின்னாலும் பழைய வீடியோ ஏதாவது இருந்ததுன்னா அந்த வீடியோலையும் வந்துட்டு டிஸ்க்ளைமரை வந்துட்டு நீங்க போட்டு நீங்க அது உங்களுடைய கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி டிஸ்க்ளைமரை காப்பி பேஸ்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க. வீடியோவில் கொடுக்க முடியலனாலும் டிஸ்கிரிப்ஷன்லையாவது கொடுத்துருங்க. ஸோ அந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. ஸோ கொடுக்காம இருந்துடாதீங்க. அடப்போடா என்னடா பண்ண போறான் பழைய வீடியோக்கெல்லாம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. பழைய வீடியோவை கை வச்சு தான் என் ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அழிச்சு விட்டானுங்க. அது நான் பண்ண தப்பு, கற்றுக்கிட்ட விஷயம். அதனால தான் நான் சொல்றேன். சரி, ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். போட்டு பயந்துட்டு இருந்தவங்க, குழம்பிட்டு இருந்தவங்களாம் வந்துட்டு ஒரு தெளிவு அடைஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே போல நான் மற்ற சேனல்களோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ஏன் சொல்றேன்னா, ஏன்னா உங்களுக்கும் தெரியும்ல நான் அங்க என்னென்ன கண்டென்ட் பேசிட்டு இருக்கேன் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த சேனலை தான் நான் அங்க சொல்லக்கூடாது, அந்த சேனல்கள் எல்லாத்தையும் இங்க சொல்லலாம் இல்லைங்களா? மறக்காம அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஏதாவது நீங்க YouTube சம்மந்தப்பட்ட கேள்வி இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான YouTube சம்மந்தப்பட்ட வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு YouTubeல ஏதாவது கேள்வி இருந்தால் சொல்லுங்க, அதுக்கான வீடியோஸையும் போட்டு கொடுத்துடலாம். ஒருத்தர் கேட்டாலும் அதுக்கான வீடியோஸ் கண்டிப்பா வரும். பாய்.